ورحمة الله تعالى وبركاته الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحبه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن أريد إلا لصلاة ما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله قال الله تعالى في كلامه القديم والقرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم صدق الله العظيم அவ்வா இருக்கே எந்த பொருளுக்கும் முடித்தார்க்குமாக வான்மரியை வழிகாட்ட வான்மதி வந்தோதைத்தெருமானின் மீது அவர்களின் நடிச்சுவை எப்படியே பின்பற்ற உட்கிய சகாபர்கள் மற்றும் நம்மவர்கள் அணிவர்கள் மீதும் அல்லாவர்களுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவர்கல்லாமல்ல அல்லாவது வாழ்நாளிலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் நோய்மொழிகள் இல்லாத நீண்ட நெடிய ஆய்வாக அதிலே அல்லாஹிற்கும் ரசோருக்கும் பெரியமான அமல்கள் செய்து இரண்டு நேரத்திலே ஆயிலாக இருந்தோம்

சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாசிக்கப்பட்டது பொதுவாகவே இஸ்லாத்தையும் சகோதரத்துவத்தையும் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு உயிரோட்டமான தொடர்பு என்பது இந்த இரண்டிற்கும் இருக்கிறது ஒரு புறத்திலே இஸ்லாம் இந்த இருக்கிறது என்று சொன்னால் வணக்க வழிபாடுகள் இருக்கிறது என்று சொன்னால் மறுபுறத்திலே சகோதரத்துவம் என்பது இருக்கிறது

இம்மையிலேயும் அந்த மனிதன் சிரமப்படுவார் நாளை வறுமையிலேயும் நரம்பத்திலே அம்மா நல்ல சமூகத்த சூழ்நியாக உட்காடுப்படுவார் ஏன் என்று சொன்னால் பெருமானா செல்லமாகும் அதே விழா செல்லம் அவர்கள் பெரும் வணக்க வழிபாடுகளுக்கு மட்டும் ஒரு மூணு உதாரணம் என்பதை கிடையாது என்னை எப்படி தொடர் பார்த்தீர்களோ அப்படி தொழுகுங்கள் நான் எப்படி நோன்பு வைக்கின்றேனோ அது போன்று நோன்பு வைந்தேன் அடுத்த வருடம் நான் இருக்கேனே இல்லையோ இவரிடம் நான் எப்படி அர்ச்சி செய்தனோ அதனை அப்படியே மனநம் செய்து அடுத்த வரக்கூடிய சந்ததிகளுக்கு அதனை தெளிவாக நீங்கள் எத்தி வைத்து விடுங்கள் என்று சொன்ன திருநாளா சத்தபா வாய்ப்பு வணக்க வழிபாடுகளை தாண்டி மனிதனுடைய வாழ்க்கையை ஏற்படக்கூடிய எல்லா விதமான சூழல்களுக்கும் எல்லா விதமான நிலைகளுக்கும் சதபாவளி சிறந்த முன்மாதிரி அது அவனுடைய வியாபாரமாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் தனி மனிதனுடைய அதை தொடர்ந்து மனித மாதிரி ஏற்படுத்தக்கூடிய நோக்கங்கள் அவர் வைக்கக்கூடிய லட்சியங்கள் அனைத்திற்கும் பெருமானாவோடைய நோக்கம் இசராத்தை எட்டி வைக்கக்கூடிய அந்த நேரத்திலே சகோதரத்திலே அடித்தளமாக வைத்திருந்தார்கள் மதினாவிலேயும் மக்களவிலேயும் பெருமானா செல்லும் பிரம்மாண்டமான மாற்றம் முழு உலகத்திற்கும் பிரம்மாண்டமான ஒரு படிப்பினை எடுத்து காட்டுகிறான் என்று சொன்னால் மக்களவையை கால் வைத்ததற்கு பின்பு இருந்தது பெருமானாவின் பிரச்சாரத்திற்கு பின்பு எப்படி இருந்தது மதினமான சென்றதற்கு பின்பு பெருமான ஒருவருக்கு முன் இருந்த நிலை பெருமானருக்கு பின்பு இருக்கின்ற நிலை அனைத்தையும் உணர்ந்து அதிலே படிப்பினைகள் அனைத்தையும் உணர்ந்து தனது வாயிலே எடுத்துக் கொள்ள வேண்டும் மக்களை பற்றி நமது நினைவு எல்லாம் தெரியும் பெருமானருக்கு முன்பு எப்படி இருந்தது என்பதாக மற்றவனுடைய ஒற்றனும் தனது வீட்டினுடைய தொட்டிலே வந்து வாய் வைத்தது என்பதற்காக வாய் வைத்தது என்பதற்காக பாரம்பரியமாக கைகளை உருட்டி கொண்டிருந்த சமூகம் அது ரத்தத்தை சிந்திக்கொண்டிருந்த சமூகம் அது ஒருக்கிறது யுத்திலே சகாபர்கள் போட்டு வந்து அடிபட்டு கீழே வீழ்கிறார்கள் தண்ணீர் தானம் கிடைத்த சகாபர்களுக்கு தண்ணீர் தண்ணீர் என்று சத்தம் விட்டார் சகாபியத்தான பெண்மணிகளை எல்லாம் தண்ணீர் எடுத்துக் கொண்டு சென்றார்கள் குடிக்கக்கூடிய அந்த தருணத்திலே பக்கத்திலே இன்னொரு சஹாதி அடிப்பட்டு தண்ணீரை தண்ணீர் என்று சப்தம் விட்டார் சகா எனக்கு வேண்டாம் அந்த அளவுக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று இந்த சகாவி கூற அந்த பெண்மணிகள் அடுத்த நபருக்கு கொண்டு சென்றார்கள் இரண்டாவது சகா அந்த தண்ணீரை அனுப்புவதற்கு முன்பு மூன்றாவது சகாஜி அடிப்பட்டு தண்ணீரை தண்ணீர் என்று சத்தம் விட்டார் இரண்டாவது சகாபியும் கூறினார்கள் எனக்கு வேண்டும் அவர்களுக்கு சென்று கொடுங்கள் மூன்றாவது சகாபித்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நேரத்திலே மூன்றாவது இரண்டாவது திரும்பி முதலாவது நபரை பார்க்கிறார்கள் கலந்தார் நாம் சிந்திக்க வேண்டும் ஒரு தொட்டியிலே மற்றவருடைய ஒத்தகம் வாங்கி வைத்தது என்பதற்காக பாரம்பரியம் பாரம்பரியமாக தலையை மூட்டுகின்ற சமூகம் பெருமாநாயக பிரச்சாரத்திற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு நகருக்கு சரல்லாவுடைய செல்வதற்கு நிலை ஏராளமான பிரிவுகள் இருந்தது நமக்கெல்லாம் தெரியும் கூட்டத்தினர் கூட்டத்தாக பலு நிலை உணாவல் ஏராளமான பிரிவினர் இருந்தார்கள் செலவலா ஒரு செல்லும் அவருடன் வைதமான வரும் பொழுது அவர்களுக்கு வயது அறுபத்தி ஐம்பத்தி மூணு ஆகும் பொழுது மூன்று பத்து ஓவர்கள் தீவினர் பெருமான செலவாக செல்லும் சக்கராக தீவுகிறார்கள் தெளிவும் மயக்கமும் மாறி மாறி இருக்கக்கூடிய அந்த

அவர்கள் கூறினார்கள் யார் சூழல்லாம் எனது தந்தை பலவீனமான இனதுமான தன்மை படைத்தவர்கள் தன்னை கிடை தெரியாத சொல்லுங்கள் என்று கூறும் பொழுது பெருமான கூறுவர்கள் அந்த இடத்திலே அவர் மக்கள் யாரும் இருப்பதை மக்கள்

அரணியில் ஒற்றுமையா இருப்பதை பார்த்த சொல்லலாம் அறிவு வசனம் வந்த லட்சியம் நிறைவேறிவிட்டது என்று உன்னகை கூட்டவராக திரையை விட்டவரே அதற்கு பின்பு வெளியே வரவே இல்லை சொல்லலாம் அறிவு வசனம் ஏற்படுத்திய மாற்றம் பெருமானவருடைய மரணத்திற்கு பின்பு மதினாவர்களுடைய நிலையை சிந்திக்க வேண்டும் அவர்கள் அப்போது தனது வாழ்வின் பக்கம் திரும்புகிறார்கள் தான் எந்த போர் நிறத்தின் முன்னால் இருந்தும் என்பதையும் முழுமையாக மாறாது கூட்ட இருந்தோமா சிலே இருந்த ஒரு குடிய அந்த எண்ணிற்கு ஏன் சகோதர கோவை செல்லவா என்று சொல்லணும் நாம் இன்று பார்க்கிறோம் இஸ்லாமிய நாடகங்கள் மத்தியிலே பிரச்சனை இஸ்லாமிய பிரிவுக்கு மத்தியிலே பிரச்சனை இஸ்லாமிய கூட்டணிகள் அமைப்புகளுக்கு மத்தியிலேயே பிரச்சனை கொள்கையால் கோட்பாட்டால் கருத்துக்களால் ஏராளமான பிரச்சனைகள் கருத்து வேறுபாடு என்பதை காலத்தினுடைய கட்டாயம் எல்லா இடத்திலேயும் ஒரே விதமான கருத்துக்கள் ஈடுபட முடியாதுதான் அது மாயோடு இருக்கத்தான் செய்யும் ஐந்து வேலைகளும் ஒரே போட்டு இருப்பது கிடையாது அது வேறுபட்டு இருப்பதன் காரணத்தினால் சரியாக ஒப்பிக்க முடிகிறது அப்ப எப்படி இருக்க வேண்டும் கருத்து வேறுபாலும் மற்றவர்களை நேர்மையை அழைச்சிட்டு கருத்துக்கள் என்பது இருக்க வேண்டும் இவாங்களுக்கு மத்தியிலேயே கருத்து இருக்கிறது நம் பாடத்திலே பார்க்கிறோம் மற்றவருக்கு பத்துவாதி அறுநூற்று ஆகியது கிடையாது முகமது கிடையாது ஆனால் ஒருவர் மற்றவரை விசினிக்கின்றோ கராசி என்றோ சாக இருக்கிறார் சிந்திக்க வேண்டும் இன்று சிறு சிறு கருத்தை வேறு காரணத்தினால் பதினேழு எதிரான பிரிவுகள் கூறுகிறார்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நான்காம் ஆனது இன்றைய நூற்றை தாண்டி அது கொண்டே கொண்டே இருக்கிறது அறிக்கையை என்று சொன்னார் சகோதரத்துவம் சொல்ற சகோதரத்துவம் இழக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது பெருமாவர் செல்லமா அறிமுக செல்லம் அவருடைய பார்த்திற்கு பின்பு அடுத்த தலைவர் யார் சகிப்பாய் என்ற ஒரு தேர்தல் பரவல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிற முகாதிரினரும் அனுசாகினரும் ஒரு இயற்கையை கூடி பல்வேறு விதமான கருத்துக்களை அவர் ஆலோசனையின் தேர்ந்து கொண்டே இருக்கிறார் ஒருவர் கூறுவார் அமீரும் எங்களிடத்திலே அவர் தலைவர் உங்களிடத்திலே அவர் தலைவர் இரண்டு தலைவராக வைத்துக் கொள்வோம் அது பக்கம் எவ்வளவு அன்பு அவர்கள் வார்த்தை அல்லாது வாழ்க்கை ஒரே ஒரு அதிகாரத்தை இரு தலைவர்கள் கூடாது ஒரே ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கக்கூடிய நிலையிலே குமரன் எவ்வளவு அன்பு ஒரு ஊரிலே ஆக சிறந்த வேலை பணி என்பது இமாமத்து பணிதான் அல்லாவிடத்திலே நெருக்கி வைக்கக்கூடிய ஒரு அது அதைவிட மனதான பதிப்பே கிடையாது பெருமானா செல்ல வலியுறு செல்லம் அவர்கள் தனது இடத்திலே அடுத்த நபராக வைக்கப்பட்ட நபர் அகூபக்கர் அடியல்வா அன்பு அவர்கள் அகூபக்கரை பெருமானா செல்லம் ஏற்றுக்கொண்டார்கள் துன்யாவிற்காக நான் ஏன் அபூபக்கரை கூடாது ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூட்டும் பொழுது என சொல்லும் பொழுது அவர் அவரது தனிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டிருந்த சகாவார்கள் எல்லா கருத்துக்களையும் அப்படியே விட்டு விட்டு அமையாத கருத்தை பிரிந்து செய்தார் சிறந்த சகோதரர்களை சமூகம் அதற்கு பின்பு உமர் பண்ணக்கூடிய ஆட்சி வருகிறது நமக்கு எல்லாம் தெரியும் அன்றைய காலம் மட்டுமல்ல இன்றைய காலம் வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது நம்ம இந்தியாவுடைய தேச கருந்து என்று சொல்லக்கூடிய காந்திஜேன் இம்மரேவா உம்மரனுடைய ஆட்சி இங்கே அங்கே வர வேண்டும் இந்த அளவிற்கு தனக்கென்று ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்கிறது ஆட்சி செய்தவர்கள் உமரேவா வாழ்ந்தவர்கள் என்ன காரணம் என்றால் உமரேனுடைய காலம் வரை சமூகம் பிளவு வரவே இல்லை ஒற்றுமையாக இருந்தது குமரேந்தனுடைய ஒப்பாட்டிற்கு பின்புதான் சமூகம் பிறகு வர ஆரம்பித்தது உன் அறிவிப்பும் அதிலே இருந்தது என சமூகம் அணை கட்டப்பட்டுள்ளது குமரேந்தன் கேட்பார்கள் அந்த அணை திறக்கப்படுமா உடைக்கப்படுமா அது உடைக்கப்படும் என்றார்கள் கூறுவார்கள் அந்த அணை என்பது உமர்தான் உடைக்கப்படும் என்பது உமரநேராக செருக்காட்டப்படுவார்கள் அதே போன்ற ஒரு நேரம் பதிர்த்து உமரலிசாவின் இருக்கும் பொழுது ஒரு நபர்களுக்கும்

இந்த பத்தாண்டு காலத்திலே ஒரு நபரும் என்னால் பாதிக்கப்படவில்லை பாதிக்கப்பட்ட நபரா நான் சொல்லப்படவும் இல்லை அந்த அளவிற்கு உன்னதமான சரியான ஆட்சியை என்ன மூலியமாக அல்லா அருங்காரை நடத்தி வைத்தாரே அப்படிப்பட்ட அல்லாவிற்கு எல்லா புகழ்களுக்கு சம்பந்தப்பட்டார்கள் குமரி அல்லா வாழ்ந்தவர்கள் அதற்கு பின்பு உமரையல்லாவுடைய நிலைமைக்கு அவருடைய நோய் பட்டதின் காரணத்தினால் சிகிச்சை அளிப்பதற்கு முயற்சி பெறுகிறார்கள் பலனடிக்கில்லை கிட்டத்தட்ட உமரைய நிலைமை கடைசி கட்டத்தில் இறங்கிவிட்டது என்று உணர்ந்த சகா பார்த்த உமரகேனத்திலே கேட்பார்கள் யார் சலீபத்தோட சூழும்பா உமரவியர்வாவும் அன்பு நபர்களை அடுத்த சனிபாவாக நாங்கள் யாரை தேர்வு செய்வது உமரம் கூறுவார்கள் ஆறு நபர்களை சுட்டிக்காட்டினார்கள் அப்துல்ல ஆளுநர் அணியல்லான் சுபீரணியல்லான் சரதான் தெலுகாரணியல்லான் கிருஷ்ணான் அனிரணியல்லான் அப்துல்லும் தலைமையாக வைத்துக் கொள்ளுங்கள் ஆறு தனியாக ஒரு சென்று ஆலோசனை ஒரு தேர்வு செய்து என்று சொன்னார்கள் அதே போன்று தனியான எல்லா எதிர்பார்க்கிறார்கள் ஆறு நபர்களும் ஒன்று கொடுக்கிலே அப்துல் ரஹ்வார்கள் இதிலே மூன்று நபர்கள் கொள்ளுங்கள் பின்வாங்குகிறார்கள் நாம் கவனிக்க வேண்டும் நடப்பது நாட்டினுடைய ஜனநாயக தேர்தல் முடிவு மிகவும் எளிமையாக நடக்கிறது உண்டான எந்த நபருக்கும் பதவி மிகான ஆசையோ

பெருமான சகல்வா வைதரசனுடைய ஈரத்துறை துண்டான சுவாதிமறியா அவர்களை திருமணம் செய்தவர்கள் நீங்கள் அதையெல்லாம் தாண்டி ஆனால் மதீனத்தில் அலியின் பாபுவா என்ற கஜீஷுக்கு சொந்தமானவர்கள் நீங்கள் எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க தாங்களிடம் நாங்கள் சிதாப்பத்தை கொடுத்தால் தாங்கள் சரியான முறையிலே அதை பாதுகாப்பீர்களா ஆமா பாதுகாப்பேன் என்று சொன்னார்கள் அதே சமயம் இந்த ஹிலாபத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள் பின்பு திரும்பி வந்தார்கள் அவருடைய கையை பிடித்த சொன்னார்கள் சகோதர வழிமரசனம் அவருடைய இரண்டு மனதுகளை திரும்ப முடித்து திண்ணுடன் என்ற பெயருக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் எவ்வளவு அந்த துணிக்க வந்த இடத்திலே நாங்கள் சிதாபத்தை கொடுத்தால் நீங்க சரியான முறையில வழிநடத்திவிடுறது அல்லவா அதே சமயம் இந்த பொறுப்பை அடியே நாங்கள் திருப்பினால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா மனப்பூர்வமாக நானும் ஏற்றுக்கொள்வே கலைந்தது மறுநாள் காலை பஞ்சொலகை முடித்ததற்கு பின்பு சகாபாக்களுக்கு மத்தியிலேயே அறிவிப்பு செய்ய வேண்டும் யார் மக்களும் உட்பாக்கம் இணைந்து நிற்கிறார்கள் அப்புறம் தந்து சொன்னார்கள் அடுத்த ஹலீபா உஸ்மான் அலி அல்லா அவர்களை நியமனம் செய்யப்படுகிறது பக்கத்தில் பக்கத்திலே நீண்ட அலிரலி அல்லா உடனே திரும்பி கையை பிடித்து முதலாவது பய செய்தார்கள் அலிரலி அல்லா அவர்கள் பெருமான சல்லாஹ் அலிவசன் ஏற்படுத்திய சமூக சகோதரத்துவ வாழ்க்கை முறை சகாபாக்கனுடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு அணுகு முறையிலேயும் கூறிப்பது என்பது சகோதரத்துவம் சிந்திக்க கடமை எப்பட்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒவ்வொரு சோகத்தோட நிலையும் நமது ஒவ்வொரு நடனமுடைய கல்வியிலேயும் வழங்க வேண்டும் எல்லாம் நல்ல அல்லாஹ்ராபுல ஆலவி அதற்கு நல் அருள் புரிந்தவு குறிவான எல்லாம் நல்ல அல்லாஹ் ராபுரம் ஆழவி நிர்மான சல்ல எப்படிப்பட்ட அவர் வாழ்வை கற்றுக் கொடுப்பார்கள் அதன் படம்பார வாழக்கூடிய நிம்மதலாமீன் மக்கள இந்த மனைவனையும் மகிழ ஆலவி ஆட்சியரளவு குறிவான இந்த புகாரிசரி மஜிரீசனையும் மதரசாவை நான் வேற நடைபெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்தர்கள் குடிவான அதற்கு காரணமாக அமையக்கூடிய விசாதமாக ஊர் மக்கள் நிர்வாகம் அனைவருக்கும் வகுல ஆளுமை நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான வாழ்வில் தந்தர்கள் முடிவான வாக்குதாவான அறிக்கண்கள் இல்லை ஆனமி தலைவர்